அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மத நம்பிக்கையுடைய சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு பண்டிகைகள் பெருநாட்கள் என்ற அடிப்படையில் நடைமுறையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களாகிய நமக்கு அல்லாஹ் இரண்டு பெருநாட்களை வழங்கியிருக்கிறார். ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ் பெருநாள். இது போன்று அவரவருடைய கடவுள் நம்பிக்கைக்கு ஏற்றார் போன்று, கொள்கை கோட்பாட்டிற்கு ஏற்றார் போன்று பெருநாட்களையும் பண்டிகைகளையும் திருவிழாக்களையும் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். அந்த வரிசையில் அன்பிற்குரியவர்களே, பொங்கல் என்ற ஒரு பண்டிகையையும் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய மாற்று மத மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். எதற்காக இந்த விஷயத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னால், பொங்கல் என்ற பண்டிகை விவசாயிகள் சூரியனுக்கும் தங்கள் விவசாயத்திற்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாகவும் அவற்றை வணங்குகிறோம் என்ற பெயரிலும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாகத்தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அவருடைய நம்பிக்கை, நாம் அதை குறை கூறவில்லை, குறை கூற மார்க்கம் நமக்கு அனுமதியும் வழங்கவில்லை. அவர்கள் எதை நம்புகிறார்களோ அதை செய்கிறார்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக சமத்துவ பொங்கல் என்ற பெயரில் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், இந்துக்கள் என்று எல்லோரும் சேர்ந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஒரு பெரிய திருமண மண்டபம் அல்லது ஏதாவது ஒரு ஹோட்டல்ல உள்ள பார்ட்டி ஹால், அதை புக் செய்து ஒரு இஸ்லாமிய மார்க்க அறிஞர், ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், ஒரு ஹிந்து சாமியார், அது தவிர பல இயக்கங்கள், இஸ்லாமிய இயக்கங்கள், கிறிஸ்தவ இயக்கங்கள், ஹிந்து இயக்கங்கள், கட்சி, அரசியல் கட்சிகள், அரசு அலுவலர்கள், உயர் அதிகாரிகள் என்று எல்லோரும் அங்கே ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் என்ற பெயரில் நடத்துகிறார்கள். அன்பானவர்களே, எல்லோருக்கும் இது சந்தோஷத்தை தரக்கூடியதாக, சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறோம் என்ற நம்பிக்கையை உருவாக்கக்கூடியதாக இருந்தாலும், அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடியவர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தக்கூடிய இஸ்லாமியர்கள் இதில் பங்கெடுப்பது எந்த வகையில் சரியாக இருக்கும்? இல்ல, நம்ம ஊர் தலைவர், ஜமாத் பிரமுகர், ஐக்கிய ஜமாத் தலைவர், இஸ்லாமிய இயக்கத்துக்கு நாம தான் பொதுச் செயலாளர், அது மாதிரி வரமாட்டேன்னு சொன்னா அது சங்கடத்தை ஏற்படுத்தும், அதனால வேற வழி இல்லாம கலந்துக்கிறோம், இப்படியெல்லாம் அதை நியாயப்படுத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அல்லாஹுவை மட்டுமே வணங்குவேன் என்று சொல்லிக்கொண்டு வேறு எதையும் கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு, ஒருபுறம் இப்படி சொல்லிக்கொண்டு, மறுபுறம் சூரியனையும் மாட்டையும் கடவுளாக உருவகப்படுத்தி நன்றி செலுத்தும் விதமாக ஒரு வழிபாட்டு நிகழ்வாக கொண்டாடப்படக்கூடிய பொங்கல் விழாவில், சமத்துவ பொங்கலில் நானும் கலந்து கொள்கிறேன் என்று இஸ்லாமிய இயக்க தலைவர்கள், இஸ்லாமிய ஜமாத் தலைவர்கள், மார்க்க அறிஞர்கள் என்று பலரும் கலந்து கொள்வது அன்பிற்குரியவர்களே வருத்தத்திற்குரிய விஷயம். எங்க உரிமை, நாங்க என்னென்ன செய்வோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எதை உங்களுடைய வாழ்க்கை பாதையாக ஏற்றிருக்கிறீர்களோ அந்த இஸ்லாத்திற்கு மாறு செய்கிறீர்கள் என்பதுதான் பொருள். எங்கேயாவது சமத்துவ நோன்பு பெருநாள் திடல் தொழுகையில எல்லா மதத்தவர்களும் வந்து கலந்து கொண்டு தொழுகை நடத்தக்கூடிய நிகழ்வை பார்த்திருக்கிறோமா? அவர்களுக்கு தெரியும் நாம் எதை நம்புகிறோமோ அதில் உண்மையாளராக இருக்க வேண்டும் என்பதிலே மாற்று மத சகோதர சகோதரிகள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தை என்னுடைய வாழ்க்கை நெறி, அதைத்தான் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அதை மட்டும் நான் பின்பற்றுவேன் என்று ஒருபுறம் சொல்லிக்கொண்டு மறுபுறம் அதற்கு நேர் எதிராக படைத்தவனை விட்டுவிட்டு படைப்பினங்களை வணக்கத்திற்குரியவைகளாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய இந்த நிகழ்வு சமீப காலமாக தமிழகத்தில் பரவலாக நடைபெறுவதை பார்க்கிறோம். இன்னும் சில தினங்களில் அதற்கான அழைப்பிதழ்கள், அதற்கான ஏற்பாடுகள் என்று பரவலாக நடக்கக்கூடிய காலம் உள்ளது. எனவே இந்த பதிவை கேட்கக்கூடிய, இந்த உரையை கேட்கக்கூடிய, இது போன்ற சமத்துவ பொங்கலில் கலந்து கொள்ளக்கூடிய இஸ்லாமிய இயக்க தலைவர்கள், ஜமாத்து பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், உள்ளாட்சி பிரமுகர்கள் எல்லோருமே யோசிக்கணும், நான் ஏத்திருக்கிற மார்க்கத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையே, அல்லாஹ் மட்டும் வணங்குறேன்னு நான் ஒப்புக்கொண்டிருக்கிறேனே. யோசித்தால் அன்பானவர்களே, மற்றவர்களை நேசிப்பது வேறு, மார்க்கத்தில் அனுசரித்து போவதுங்கிறது வேறு. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா? எல்லோரையும் நேசிக்க வேண்டும். ஏனென்றால் யா யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து பிறந்த ஒட்டுமொத்த மக்களுக்குமே ஒரு ஆண் ஒரு பெண் தான் தாய் தந்தை. உலகத்தில் உள்ள எல்லோருமே ஒரு தாய் மக்கள் என்று இஸ்லாம் மிகப்பெரிய சமத்துவத்தை போதிக்கிறது. அந்த போதனைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய நீங்கள் சமத்துவ பொங்கல் என்ற பெயரால் உங்கள் கொள்கையை அடகு வைக்கக்கூடிய ஒரு வேலையை ஒருபோதும் செய்யக்கூடாது என்ற விழிப்புணர்வு தகவலாக இந்த உரையை நாம் நிறைவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.